இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இந்த ஜாஃபர் சாதிக் கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்டேட்ஸ்?
அதாவது அமீர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, NCB வந்து சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணாங்க, அதுக்கு நான் கோஆபரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் கன்வே பண்ணார். ஆனா அடுத்த முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன நடந்ததுன்னா, ஜாஃபர் சாதிக் வந்து NDPS crime பண்ணி அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு டொனேஷனா பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்திருந்தாரு அப்படிங்கிற மணி ட்ரெயில் இருந்தால் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்தாரோ ஈவன் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்தப்படுவாங்க.
Okay, for example chief minister relief fund கொடுத்துருக்காரு, அப்போ என்ன ஆகும்? இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கை எப்படி போக சார் வாய்ப்பு இருக்கு?
இதுல என்னன்னா, நீங்க பார்க்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டோட இது நிக்காது. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டை நாடிட்டு இருந்தார்.
வச்சிருந்தார்.
இப்போ செகண்ட் லெவல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பெட்டிஷன்ஸ் ஆகப்பட்டது லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்ஸா மாறிக்கிட்டு வருது. என்ன லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்? ஒன்னு,
சஞ்சய் சிங் அவர்களுக்கு கொடுத்த ஜாமீன் அடிப்படையாக வச்சு கவிதாவோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலோ அல்லது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களோ பெயிலுக்கு மூவ் பண்ண வாய்ப்பு இருக்காது.
ஒரே கேஸ்ல இவ்வளவு பேர் அரெஸ்ட் ஆகி சஞ்சய் சிங்க்கு மட்டும் ஏன் பெயில் கிடைக்குது அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அது ஏன் அந்த பெயில் கிடைக்குதுன்னா,
தமிழின் முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக் கேஸினுடைய அடுத்த கட்டம் பற்றி தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். NCB இயக்குனர் அமீர் அவர்களுக்கு சம்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சம்மன்ஸ் கொடுத்து அந்த சம்மன்ஸ்ல போய் ஆஜராயிட்டு வந்திருக்காரு. ஸோ அடுத்த சைமல்டேனியஸா ED வந்து அமீர் அதே போல ஜாஃபர் சாதிக் 25க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை பண்ணியிருக்காங்க. மீண்டும் அமீர் அவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக NCB summons கொடுத்துருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக் கேஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்டேட்ஸ்?
டெஃபினட்டாக தாமரை. ஜாஃபர் சாதிக் கேஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, ஜாஃபர் சாதிக் அவர்கள் கஸ்டடியில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் அப்டேட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சது, அமீர் அவர்களுக்கு NCB summons கொடுத்து அமீர் அவர்கள் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோக்கு அந்த சமன்ஸ்க்கு வந்து போய் ரெஸ்பான்ஸும் கொடுத்து ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. இது பிரபல வார நாளிதழ்லையும் அப்புறம் வந்து பேப்பர்ஸ்லையும் வந்திருந்தது. செகண்டு, அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது இன்டர்வியூலையும் அவர் சொல்லியிருந்தார், அதாவது அமீர் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து NCB வந்து சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணாங்க, அதுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையும் கன்வே பண்ணார். ஆனால் அடுத்த முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன நடந்ததுன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், ஏன்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டெப், அதாவது ஜாஃபர் சாதிக் மேலே எஃப்ஐஆர் போட்டு இதை விசாரணை பண்ணிட்டு இருக்கிறது ப்ரெடிகேட் அஃபென்ஸ்.
ஓகே.
இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இது நான் என்டிபிஎஸ் ஆக்ட்ல வரதுனால Narcotics Drugs and Psychotropic Substances Act 1985 அதில் குறிப்பிட்டிருக்கிறதுனால அதோட ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமை இன்வெஸ்டிகேட் பண்ற power Prevention of Money Laundering Act 2002 படி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இருக்கு.
Okay. ம்.
அது எப்படி வந்து ஊழல் வழக்கு இருந்தால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ணலாமோ, அதே மாதிரி என்டிபிஎஸ் சட்டம் 1985 கீழே ரெஜிஸ்டர் ஆயிருந்தால் கேஸு, அது வந்து அந்த கேஸை வந்து Prevention of Money Laundering Act 2002ல investigate பண்ணலாம். அதுக்கான மானிட்டரி லிமிட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
1 கோடி ரூபா அப்படிங்கிற மானிட்டரி லிமிட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 1 கோடி ரூபா மேலே இருக்கக்கூடிய எல்லா இன்வெஸ்டிகேஷனையும் Prevention Money Laundering Act 2002 படி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ணலாம்.
okay.
இது ஒரு பக்கம் இருக்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய power to search and seize, அந்த பவரை பேஸ் பண்ணி 25 இடத்துல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, குறிப்பிட்டிருந்தீங்க, ரெய்ட்ஸ் நடத்துனாங்க.
எஸ்.
இந்த ரெய்ட்ஸ் எதுக்காக நடக்கப்படுது அப்படின்னா, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் ஆகப்பட்டது. அவர் நெருங்கி இருக்கக்கூடிய அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் கமிட் பண்ணும்பொழுதே, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் கமிட் பண்ணும்பொழுதே அவர் நெருங்கிய நண்பர்கள், அவருடைய ரிலேட்டிவ்ஸு, அவருடைய மற்ற பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் யாரெல்லாம் அவருடைய நெருங்கிய வட்டத்தில் இருந்தாங்களோ, அவர் பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த இல்லீகல் பிஸ்னஸ் என்ன பண்ணியிருப்பாரு?
ம். ம். ஓகே. ம். ஓகே.
நீங்க பாத்தீங்கன்னா மணி லாண்டரிங் அப்படிங்கிறது மூணு சப் ப்ராசஸ்ல பண்றாங்க: Placement, layering, Integration.
ம். layering, integration.
இப்போ ஜாஃபர் சாதிக் அவர்கள் பிளேஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்து அந்த டர்ட்டி மணி எப்படி ஜென்ரேட் பண்றாருன்னா, ட்ரக் வித்த காசை வந்து டர்ட்டி மணி, அந்த டர்ட்டி மணியை பிளேஸ்மெண்ட் பண்றதுக்காக சில ஸ்டெப்ஸ் எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? லேயரிங் பண்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. மூணாவது இன்டகிரேஷன். இந்த மூணு சப் ப்ராசஸ்ல எல்லா சமன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சமன்ஸ் கொடுக்குற இடத்துலையும் ரெய்ட் நடத்துற இடத்துலையுமே இந்த மூணு சப் ப்ராசஸ்ல எந்த சப் ப்ராசஸ்ல வந்து அவங்க இன்வால்வ் ஆயிருந்தாங்க, தெரிஞ்சு இன்வால்வ் ஆயிருக்கலாம், தெரியாம இன்வால்வ் ஆயிருக்கலாம்.
ம். தெரியாம.
மேலஃபைட் இன்டென்ஷன், போனஃபைட் இன்டென்ஷன் இந்த ரெண்டுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அப்போ இந்த மூணு, அதாவது பிளேஸ்மெண்ட், லேயரிங்கு, இன்டகிரேஷன், அவரோட அந்த கிரைம்ல ஈடுபட்டிருந்தாங்கன்னா NCB வழியா அவங்களே அரெஸ்ட் ஆவாங்க.
லேயரிங், இன்டகிரேஷன். ம்.
ஆனா பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அவரோட வந்து இந்த கிரைம்ல அவர் ஈடுபட்டிருக்கும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ அவங்க வந்து அவருடைய ப்ரொசீட்ஸ் எடுத்து பிஸ்னஸ் தொடங்குறது, இல்லாட்டி ஃபார் எக்ஸாம்பிள் படம் எடுத்ததா சொல்லப்படுது, இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அவர் செலவிடுற இடத்துல வந்து பயனடைஞ்சிருந்தாங்கன்னா அப்போ Prevention of Money Laundering Act 2002 படி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சர்ச் நடத்தி அந்த ஆவணங்கள் இருக்குதா அப்படிங்கிறதுக்கான சர்ச்சை தான் நடத்தியிருக்காங்க தாமரை.
ம். ஓகே. ம். ஓகே சார். இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அதாவது இந்த குற்றத்தின் மூலமாக சம்பாதித்த பணத்தை யார் யாரெல்லாம் அதை வந்து அனுபவிச்சிருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த குற்றத்துல பங்கு இருக்கா?
அதாவது இந்த சட்டத்துல எப்படி சட்டம் எப்படி இயங்குதுன்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல கிரைம்ல இன்வால்மெண்ட் இருக்கிறது வேற. இப்போ என்டிபிஎஸ்ல வந்து யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இப்போ ஜாஃபர் சாதிக் வந்து அந்த ட்ரக்கை கடத்துறதுக்கான அந்த தொழிலை பண்ணாரு, அந்த தொழிலை பண்ணும் பொழுது யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ, ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ, தெரிந்தே ஹெல்ப் பண்ணாங்களோ, இல்லை அந்த நெட்வொர்க்கு உருவாக்குனவங்க, அந்த கொரியர் கம்பெனி நடத்தினவங்க, இல்லாட்டி வந்து அதை பதுக்கி வைக்கிறதுக்காக செயல்பட்டவங்க, அதெல்லாம் மெயின் அக்யூஸ்டு.
ம். யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களோ, அதுக்கு. ம். இடம் கொடுத்தவங்க. ஓகே.
ஆனா தெரிந்தோ தெரியாமலோ, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், தெரிந்தோ தெரியாமலோ அவரோட செயல்பட்டிருப்பாங்க.
ம்.
எல்லாருக்கும் வந்து அவர் எப்படி சம்பாதிக்கிறாருன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது.
தெரியாது.
அப்போ அந்த மூணு ப்ராசஸ் இருக்குல்ல மணி லாண்டரிங்ல, மூணு ப்ராசஸ் என்ன? Placement, layering, Integration.
Layering, integration.
இந்த மூணு ப்ராசஸ்ல அவர் செயல்படுத்தும் பொழுது தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா ரெய்ட் நடத்தும் பொழுது எல்லா இடத்துலையுமே ரெய்ட் நடத்துவாங்க. காரணம் என்னன்னா, அவர் அந்த தொழிலில் வந்து பார்ட்னரா இருக்கிறதோ, அதாவது லீகலா பண்றேன்னு சொல்லி ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா?
ம்.
For Example 4 AM கேஃபேயா இருக்கலாம், ஆரம்பிச்ச பிசினஸ், அதுல காசு போட்டிருந்தாருன்னா, லா கேஃபேவா இருக்கலாம், போட்டிருந்தாருன்னா அது வெளியில வந்து எவிடென்ஷியலா தெரிஞ்சதுன்னா அதுக்கான அந்த ரீசன்ஸை பேஸ் பண்ணி ரெய்ட்ஸ் நடத்துறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
Okay. Law cafe. ஓகே.
ரெய்ட்ஸ் நடத்துறது அக்யூஸ் பண்றதுக்காக கிடையாது. இப்போ 25 இடத்துல வந்து ரெய்ட்ஸ் நடத்துறாங்கன்னா உடனே 25 அந்த இடத்த ஓன் பண்றவங்களோ அந்த 25 பேருமே அக்யூஸ்டுன்னு கிடையாது. ஆவணங்கள் ஜாஃபர் சாதிக் வந்து எப்படிலாம் வந்து அந்த பணத்தை வந்து பயன்படுத்தி இருக்காரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கிராதர் பண்றதுக்காகவும் ரெய்ட் நடத்தலாம்.
ம் ம் ம். ஓகே.
ரெய்ட் நடத்துறதே வந்து அக்யூஸ் பண்ணி தான் ரெய்ட் நடத்துறாங்கன்னு கிடையாது. இப்போ அந்த கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 25 பிளேசஸ்ல ரெய்ட் நடத்துறாங்கன்னா ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய அந்த எப்படி அந்த அந்த கிரைமை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஆவணங்களை திரட்டுறதுக்காகவும், அந்த ப்ரொசீட்ஸை வந்து அவர் அந்த இல்லீகல் பிசினஸ் பண்ணும் பொழுது எப்படி வந்து அதை செயல்படுத்தினாருன்றதுக்காகவும் அந்த மூணு step, placement, integration, layering, integration, இந்த மூணு ஸ்டெப்பை எப்படி செயல்படுத்தினாருன்றதுக்காகவும் அந்த எவிடன்சஸை கலெக்ட் பண்றதுக்காக தான் முதல் கட்டத்தில் ரெய்ட் நடத்தியிருக்காங்க.
ஓகே. ம். ம். Layering.
அதுல Amir அவர்களோட வீட்லையும் ரெய்ட் நடத்துறது கண்டிப்பா வந்து அவர் நண்பராக இருந்ததுனாலையும், அவர் வந்து பல பிஸ்னஸ் இனாகிரேஷன் அப்புறம் வந்து தொடங்கும் பொழுது ஜாஃபர் சாதிக் அவரோட பிசினஸ் பார்ட்னராக குறிப்பிட்டிருந்ததுனாலையும் அந்த ரெய்டு வந்து அவர் தவிர்க்க முடியாது.
Okay sir. ஓகே Okay sir. குறிப்பாக இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், அந்த குற்றத்தின் மூலமாக சம்பாதித்த பணத்தை பல்வேறு இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக டொனேஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காரு, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு பொலிட்டிக்கல் ஃபண்டாக நிறைய கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நான் எப்படி சார் பார்க்க முடியும் சட்டத்தின்படி?
டெஃபினட்டாக இப்போ சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா Prevention of Money Laundering Act 2002 படி நீங்கள் அந்த ட்ரக் மணியை அவர் எங்கெல்லாம் வந்து டொனேஷனாக கொடுக்குறாரோ, எங்கெல்லாம் அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரோ அந்த இடங்களெல்லாம் எவென்ச்சுவலாக இப்போ ரெய்ட் நடத்தியிருக்கிறது முதல் கட்டம்.
ம். ஓகே. ஓகே. ம்.
ரெண்டாவது, அப்படி வந்து ஒரு ஜாஃபர் சாதிக் வந்து NDPS crime பண்ணி, narcotic drugs and psychotropic substances பண்ணி அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு டொனேஷனாக பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்துருந்தாரு அப்படிங்கிற மணி ட்ரையல் இருந்தால், அந்த மணி ட்ரையல் இருந்தால் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்தாரோ ஈவன் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்தப்படுவாங்க.
okay. ம். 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 Okay. For example chief minister relief fund கொடுத்துருக்காரு, அப்போ என்ன ஆகும்?
இப்போ சீஃப் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் டொனேஷன் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காரு, கவர்மெண்ட்டுக்கே கொடுத்துருக்காரு.
ம்.
அப்போ அந்த கேஸ்ல வந்து கவர்மெண்ட் கிட்ட கிளாரிஃபிகேஷன் கேட்குறாங்க.
ஓகே.
இப்போ பை the by donation வாங்கினதுனாலேயே அவங்க அக்யூஸ்ட் கிடையாது. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய லுக் அவுட் என்ன? என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட லுக் அவுட் ஜாஃபர் சாதிக் அவர்கள் அந்த ட்ரக் மணியை ஜென்ரேட் பண்ணி என்ன பண்ணாருன்றதான் கேள்வி.
ம்.
அதுதான் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம். ஒரு சமயம் இப்போ பிஸ்னஸ் தொடங்கின மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டி டொனேஷனாவோ இல்லை கவர்மெண்ட்டுக்கு டொனேஷனாவோ கொடுத்திருந்தாலும் அந்த டொனேஷன் இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்தப்படும்.
ஓகே.
இப்போ let's நீங்க சொன்னீங்க 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னா அது ஆல்ரெடி மணி ட்ரையல் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த மணி ட்ரையல் ஆகப்பட்டது இன்வெஸ்டிகேஷன்ல அதை எழுதுவாங்க, இந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர் டொனேஷன் ஃபண்ட் கொடுத்துருக்காரு, அதனால வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு குறிப்பிடப்படும்.
ஓகே.
அந்த பணம் ஆகப்பட்டது ஆல்ரெடி ரெக்கார்ட்ல இருக்கிறதுனால மேபி அதை சமன் பண்ணி கொஷின்ஸ் ரைஸ் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே சார், இந்த ஜாஃபர் சாதிக் வழக்கு எப்படி போக சார் வாய்ப்பு இருக்கு? எப்படி டிராவல் ஆகும்?
இல்ல, பல கட்ட இன்வெஸ்டிகேஷன் கண்டிப்பா இருக்கும் தாமரை. இதுல என்னன்னா நீங்க பார்க்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டோட இது நிக்காது.
ம்.
இன்னைக்கு நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆங்கிள் என்னவா இருக்குன்னா, ஜாஃபர் சாதிக்குங்கிற ஒரு நெட்வொர்க் ட்ரக் மாஃபியா நடத்தின ஒரு ஒன் ஆஃப் the பர்சனை தான் பிடிச்சிருக்காங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
ஜாஃபர் சாதிக் அந்த ட்ரக்ஸை கடத்துறதுக்கான என்னென்ன உதவி யார் யார்கிட்ட எடுத்தாரு, யாரெல்லாம் அவருக்கு வந்து கிங் பின்னா இருந்திருக்காங்க, இதை சிம்பிளா இந்த ட்ரக்கை மாஃபியாவை ஏற்றினாரா, இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல இன்னைக்கு இந்தியாவை நோக்கி இருந்துட்டு இருக்காங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
ஏன்னா 45 கன்சைன்மெண்ட்ஸுங்கிறது ஜாஃபர் சாதிக் அவர்கள் அமிச்ச கன்சைன்மெண்ட்டு இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணியோ இல்லை இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணி அவர் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கலாம். எந்தெந்த நாட்டுக்கு அமிச்சிருக்காருன்றது அவருக்கு தானே தெரியும்.
அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆங்கிள் அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது ஜாஃபர் சாதிக் அவர்கள் கொடுக்கக்கூடிய பதில் அதை பேஸ் பண்ணி இன்டர்நேஷ்னல் மற்ற நாடுகளில் வந்து இன்ஃபர்மேஷன்ஸும் இதை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். Okay.
So enforcement directorate raids இன்வெஸ்டிகேஷனை தாண்டி தாமரை, அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தான் மெயின் இன்வெஸ்டிகேஷன் ஆங்கிளே.
ஓகே.
இப்போ அமீர் அவர்களுக்கு சமன்ஸ் கொடுத்துருக்கிறது தான் பரவலாக வந்து பேப்பர்ஸ்லையும் பேசப்படுது.
பேசப்படுது. ஆமா.
பட் முக்கியமான விஷயமே என்னன்னா, ஜாஃபர் சாதிக் வந்து இந்த நெட்வொர்க்கை வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணாரு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல, ஜாஃபர் சாதிக் இன்வெஸ்டிகேஷன்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தான் ரொம்ப முக்கியமான அஃபென்ஸ்.
ஓகே. ம்.
அதில் எப்படி செயல்படுத்தினாரு, அந்த நெட்வொர்க் எப்படி செயல்படுத்தினாரு, 45 கன்சைன்மெண்ட்ஸ் எந்தெந்த போர்ட் வழியா இம்போர்ட் பண்ணியிருக்காரு, இல்லை எந்த சர்வீஸ் வழியா, ஏர் கார்கோ சர்வீஸ் வழியா வந்திருக்கா, போர்ட் வழியா வந்திருக்கான்னு, இது எல்லாமே இன்வெஸ்டிகேஷனை பேஸ் பண்ணி தான்.
ம். ம்.
அந்த கேஸை பத்தி ஒப்பீனியன் கொடுக்கறது வேற, நிறைய பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் ஒப்பீனியன்ஸ் கொடுக்குறாங்க. பட் அதை இன்வெஸ்டிகேட் பண்ற, தரோவா இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோக்கு தான். வரக்கூடிய நாட்கள்ல டெஃபினட்டா அவங்க அனௌன்ஸ்மெண்ட் ஆகப்பட்டது செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா, நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த கேஸை பத்தி குறிப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பிரின்சிபல் அப்போசிஷன் லீடர் தமிழ்நாட்டில், அவரே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ஒரு மாநாடுலையும் பேசுறாரு எலெக்ஷன் டைம்ல. அப்படின்னும் பொழுது இந்த கேஸ் ஆகப்பட்டது ஒரு முக்கியமான கட்டத்தை அடைஞ்சிருக்கு.
ஓகே.
அதனால ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல தான் இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணுவாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொறுத்த வரைக்கும் ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், அவர் நடத்தின பிசினஸ், அவர் யார் யாரெல்லாம் நெருக்கமா இருக்காங்களோ அது முதல் கட்டத்தில் முடிஞ்சது.
ஓகே.
ரெண்டாவது கட்டத்தில் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறாங்கன்றது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட பவர். அது சமன்ஸ் கொடுக்கறதோ கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றதோ அது வந்து செகண்டரி. பட் பிரைமரி வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸை முழுமையாக கிராக் டவுன் பண்ணி அந்த நெட்ஒர்க்ஸ் என்னெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்க, யாரெல்லாம் இவரோட இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ அந்த நெட்ஒர்க்கை பர்ஸ்ட் பண்ற வேலையை தான் முக்கியமாக நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ பண்ணுவாங்க.
ஓகே சார், குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு பற்றி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கைதை எதிர்த்து டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையும் வச்சிருந்தாரு. அதை கோர்ட்டு நிராகரிச்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தது சரிதான் அப்படிங்கிற ரீதியில சில கருத்துக்களை சொன்னதாகவும் செய்திகள்லாம் வந்திருக்கு. கெஜ்ரிவால் கேஸுடைய அப்டேட் என்னவா இருக்கு சார்?
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கஸ்டடியில் வந்து மார்ச் 21ஆம் தேதியிலேருந்து இருக்காரு தாமரை.
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த கேஸ் ஆகப்பட்டது Delhi liquor excise policy case.
ம்.
அது நம்ம ஆல்ரெடி நம்ம பிரீஃப் பண்ணியிருந்தோம் அந்த என்டையர் என்னென்ன இஷ்யூஸ் அதில் இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் பொழுது எல்லா அக்யூஸ்டுக்குமே இருக்கக்கூடிய ரைட்ஸு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அதனால வந்து அவர் வந்து லாயர்ஸ் மீட் பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்ட் வந்து லாயர்ஸ் வந்து தினந்தோறும் மீட் பண்ணலாம்.
ஆமா,
இப்போ நீங்கள் சென்னை புழல்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு 4 o'clock meet பண்ண முடியும்.
தினமும் மீட் பண்ண முடியும்.
ஆல்மோஸ்ட் 1 hour time கொடுப்பாங்க. அதில் வந்து லாயர்ஸோட டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ கொஸ்டின் என்னன்னா, லாயர்ஸோட என்ன டிஸ்கஸ் பண்ணணுங்கிறது இருக்கு. ஒரு நார்மல் அக்யூஸ்ட்னு வச்சுக்கோங்க, பிரிசன்ல இருக்காங்கன்னா மேக்ஸிமம் என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க?
கேஸை பத்தி.
கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பெயில் எப்போ போடுவீங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒரு சமயம் ஒரு எக்ஸ்ட்ரா டிஸ்கஸ் பண்ணணும்னு சொன்னாக்க அந்த லாயர் வந்து தன்னோட ஃபேமிலி கிட்ட பேசுனீங்களா என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு சிம்பிள் ப்ராசஸ் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் பொழுது.
ம்
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் லாயரோட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 மீட்டிங்ஸை பர்மிட் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஆனால் அவர் வந்து 5 மீட்டிங்காக வந்து அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கும் பொழுது, இப்போ 5 மீட்டிங் எதுக்காக தேவைப்படுது அப்படின்னு கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும், எதுக்காக தேவைப்படும்னா லிட்டரலாக கவர்மெண்ட் ரன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயத்தை வந்து அவர் வழியாக கன்வே பண்ணுறதுக்காக இது நடக்கிறதுனால 2 மீட்டிங் மேலே கொடுக்க முடியாது அப்படிங்கிற அப்சர்வேஷனை ஸ்பெஷல் ஜட்ஜ் காவேரி பவாஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக இந்த இம்பார்ட்டன்ஸ் வருதுன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சிறைச்சாலையிலேருந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான அறிக்கை வந்து ஓரலாக சொல்லி கவர்மெண்ட்டை வந்து லிட்டரலாக நடத்துகிற மாதிரியான இண்டிகேஷன்ஸ் வரும்பொழுது டெஃபினட்டாக அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவர் சீஃப் மினிஸ்டராக கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு பெட்டிஷன் போடுறாங்க.
ம்
அதையும் நிராகரிக்கிறாங்க, டிஸ்மிஸ் ஆயிருக்கு, அது வேற.
ரிஜெக்ட் ஆயிருக்கு,
பட் அந்த இண்டிகேஷன்ஸ் கொடுக்கும் பொழுது அப்போ இன்ஃபர்மேஷன், பெரும்பாலான இன்ஃபர்மேஷன் எப்படி பாஸ் பண்ண முடியும், இல்லை லிட்டரலாக அந்த கவர்மெண்ட் நடத்துறதுக்கான இன்வெஸ்டிகேஷன், கவர்மெண்ட் நடத்துறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி போயிருக்குன்னு பார்க்கும்போது லாயர்ஸ் டைமை வந்து பெண்டிங் லிட்டிகேஷன் டிஸ்கஸ் பண்ண மட்டும்தான் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க court with respect to Arvind Kejriwal அவர்களோட கேஸ்ல.
ஓகே
அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இந்த லாயர் மீட் பண்ற அந்த மீட்டிங்ஸ் ரிக்வஸ்ட் ஆகப்பட்டது ஒரு பின்னடைவா அமைஞ்சிருக்கு.
ஓகே
அதனால வந்து லிமிடெட் டைம்ல லிட்டிகேஷன் மட்டும் தான் பேச முடியும் அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க.
ஓகே
பட் அவவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பெட்டிஷன் ஆகப்பட்டது இப்போ டெல்லி ஹை கோர்ட்ல அவருடைய அரெஸ்ட்டை கேள்வி கேட்டு போட்ட பெட்டிஷன் ஆகப்பட்டது ரிஜெக்ட் ஆயிடுச்சு, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்காரு.
நாடி இருக்காரு.
ஸோ வரக்கூடிய நாட்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய அரெஸ்ட், இந்த அரெஸ்ட் ஆகப்பட்டது அவர் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல இல்ல, அந்த அரெஸ்ட் ஆகப்பட்டது பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல section 19 arrest, power to arrest under section 19 படி தான் பண்ணியிருக்காங்க.
ம் okay
அந்த பவர் டு அரெஸ்ட்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து யாரோட பர்மிஷன் எடுத்தாங்க, அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு வந்து அந்த காப்பி அமிச்சாங்களா, ரீசன் டு பிலீவ் இருந்ததா, மெட்டீரியல் பொசிஷன் இருக்கா, இதெல்லாம் பேஸ் பண்ணி அவர் கேள்வி கேட்கிறாரு with respect to arrest.
okay
So இது சுப்ரீம் கோர்ட்ல வந்து கொஸ்டின் ஆஃப் லால இந்த அரெஸ்ட்டை கேள்வி கேட்டு அது வழியா வந்து
ம்
இது லாஃபுல்லா அன்லாஃபுல் அரெஸ்டா அப்படிங்கிற கேள்விகளை சுப்ரீம் கோர்ட் முன்னாடி முன்வைக்கிறார்.
ஓகே.
இன்ஃபேக்ட் இந்த மாதிரி கேள்வி ஆகப்பட்டது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டை நாடிட்டு இருந்தார்.
வச்சிருந்தார்.
இப்போ செகண்ட் லெவல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பெட்டிஷன்ஸ் ஆகப்பட்டது லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்ஸாக மாறிக்கிட்டு வருது. என்ன லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்? ஒன்று, with respect to communicating to lawyer, அதுக்கு இப்போ கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, அரெஸ்ட்டை கொஸ்டின் பண்ணி போடுற பெட்டிஷன் ஆகப்பட்டது செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ அந்த இன்ஃபர்மேஷன் ஆஃப் அரெஸ்ட் கரெக்டாக நடந்திருக்கா, அரசமைச்சட்டப்படி நடந்திருக்கா? அப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட்ல வந்து அஞ்சே இடத்துல தான் குறிப்பிட்டிருக்காங்க.
ஒரு பேர் இருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கேரியஸ் லயபிலிட்டி, விக்கேரியஸ் லயபிலிட்டின்றது கம்பெனி சட்டத்துக்கு தான் பொருந்தும்.
ம்.
ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பொருந்துமா பொருந்தாதா, அதை பேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற கேள்விகளை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இப்போ நீதிமன்றத்தில் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே.
ஸோ இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த மேட்டர் பெண்டிங் இருக்கு. We have to wait for Supreme Court to see என்ன இந்த மாதிரி என்ன முடிவுகள் வரும் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் தான் தெரியும் தாமரை.
Okay sir. இதே வழக்கில் சிறையில் இருக்கக்கூடிய பிஆர்எஸ் கவிதா அவர்களுக்கு ஜாமீனை மறுத்திருக்காங்க. அதே போல சஞ்சய் சிங் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. சஞ்சய் சிங் அவர்களுக்கு கொடுத்த ஜாமீன் அடிப்படையாக வச்சு கவிதாவோ அல்லது அரவிந்த் கெஜ்ரிவாலோ அல்லது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களோ பெயிலுக்கு மூவ் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
இது கரெக்டான கேள்வி தாமரை. இப்போ வந்து சஞ்சய் சிங் அவர்களுக்கு பெயில் கிராண்ட் பண்ணும் பொழுதே இது வந்து பிரசிடென்டா அமையாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்சர்வேஷன் சொல்லப்படுது.
ம். ஓகே.
சஞ்சய் சிங் அவர்களுக்கு பெயில் கிடைக்குது, ஆனா மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு பெயில் கிடைக்கல.
ம். பெயில் கிடைக்கல.
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இப்போ பெயில போட்டுட்டு இருக்கு, அதாவது கொஸ்டின் பண்றாரு அரெஸ்ட்டை. கவிதா அவர்களுக்கு பெயில் ரிஜெக்ட் ஆகுது. ஒரே கேஸ்ல இவ்வளவு பேர் அரெஸ்ட் ஆகி சஞ்சய் சிங்க்கு மட்டும் ஏன் பெயில் கிடைக்குது அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அது ஏன் அந்த பெயில் கிடைக்குதுன்னா, சஞ்சய் சிங் அவர்கள் அரெஸ்ட் ஆனதுல இருந்து 6 மந்த்ஸா மணி ட்ரையல அவர் மேல இல்ல.
ம்.
அப்ப மணி ட்ரையல் இல்லைன்னா ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்ல. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லைன்னா அவர் ஏன் டிடென்ஷன்ல இருக்கணும், ஏன் கஸ்டடியில இருக்கணும் அப்படிங்கிறத கேள்வி கேட்டு சஞ்சய் சிங் அவர்களுக்கு பெயில் கிராண்ட் ஆகப்படுது. அதனால அந்த பெயில் ஆகப்பட்டது it is purely வந்து அவருக்கு மட்டும்தான் பர்சனல் அப்ளிகபிள்.
ஓகே.
இது வந்து ஒரு பிரசிடென்ட் கிடையாது இந்த கேஸுக்கு.
ஓகே.
எந்த கேஸ்க்கு? இந்த டெல்லி லிக்கர் எக்ஸைஸ் பாலிசிக்கு பெயில் ஆஃப் சஞ்சய் சிங் வந்து is not a precedent.
ம். ம்.
அதை கோட் பண்ணி மற்றவங்க பெயில் கேட்க முடியாதுங்கிறது பாயிண்ட் நம்பர் 1.
பெயில் கேட்க முடியாது.
பட் சஞ்சய் சிங் அவர்களுடைய ஜட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தான்.
ம்.
காரணம் என்ன, சஞ்சய் சிங் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு டைம் பிரிசன்ல. அப்போ அந்த 6 மந்த்ஸ்ல வந்து கண்டுபிடிக்கல இன்வெஸ்டிகேஷன்ல அப்படிங்கிற பாயிண்ட்டை பேஸ் பண்ணி ஃபியூச்சர்ல நிறைய பேருக்கு மற்ற கேஸ்ல, அதாவது பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் 2002ல மற்ற கேஸ்ல யாரெல்லாம் வந்து பிரிசன்ல இருக்காங்களோ கஸ்டடியில் இருக்காங்களோ அவங்க இதை கோட் பண்றதுக்கு ப்ரொசஸ் ஆஃப் கிரைம் இல்ல, மணி ட்ரையல் இல்ல, அதனால வந்து பெயில் கிராண்ட் பண்றதுக்கான கிரவுண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இந்த சட்டத்தின் வழியா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இந்த ஜட்மெண்ட் சஞ்சய் சிங் வழியா நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறது முக்கியம் தாமரை.
இன்னொரு முக்கியமான வழக்கு, அந்த வழக்கு யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா லாட்ரி மார்டின் அவர் சம்பந்தப்பட்ட வழக்கில் ஒரு முக்கியமான தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வந்திருக்கு. அவர் மேலே சிபிஐ கேஸ் இருக்கு. அந்த சிபிஐ கேஸை அடிப்படையாக வச்சு தான் இடி அவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அந்த சிபிஐ கேஸில் அவர் வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருந்தார் 2018 நினைக்கிறேன். அந்த கேஸ் இன்னைக்கு வரைக்கும் முடிவுக்கு வரவே இல்லை. ஸோ அது அந்த விசாரணை முடிகிற வரைக்கும் இடி விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டரை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் நடந்திருக்கு? குறிப்பாக இதே மாதிரியான வழக்கு தான் செந்தில் பாலாஜி மேலேயும் இருக்கு. அவர் மேலே வந்து டிவிஎஸ் 8 போட்டிருக்காங்க, டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு முடிவும் வரல, ரிஜெக்ட் ஆயிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேபி போவார்னு நினைக்கிறேன். ஸோ இடி விசாரிக்கக்கூடாதுங்கிற ஒரு ப்ளீ தான் செந்தில் பாலாஜியும் வச்சிருக்காரு. இதே மாதிரி இந்த ப்ரொசீடிங்ஸ் செந்தில் பாலாஜிக்கு பொருந்த வாய்ப்பு இருக்கா?
டெஃபினட்டா தாமரை, இந்த கேஸ் ஆகப்பட்டது இப்போ பெட்டிஷன் போட்டிருக்கிறது. இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது சுப்ரீம் கோர்ட்ல மார்டின் போட்டிருக்காரு.
ம். ஓகே.
இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது. அஃப்கோர்ஸ் இடி உடைய இந்த பெட்டிஷனுக்கு இடியோட ரெஸ்பான்ஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த தருணத்தில் அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம்.
இதில் என்ன அப்சர்வேஷன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மார்டின் அவர்களுடைய கேஸ் ஆகப்பட்டது ஸ்பெஷல் கோர்ட் PMLA court Ernakulam கேரளால அந்த கேஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே.
மீன்வைல் வந்து மார்டின் அவர்கள் இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்றாரு.
ம். ஓகே.
சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்ன ஃபைல் பண்றாருன்னா, PMLA சட்டம் ஆகப்பட்டது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஒன்று இருக்கு, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது இன்னும் முடியல, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல வந்து நான் டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டிருக்கேன், அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் முடிவுக்கு வராதுக்கு முன்னாடியே PMLA trial நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெட்டிஷன் போடுறாரு.
ம்.
அதோட இன்கிரீடியன்ஸ் இதுதான். அந்த பெட்டிஷனுடைய மெயின் அந்த கண்டென்ட்ஸ் வந்து இதுதான்.
ஓகே.
அந்த கண்டென்ட்ஸ் இது ஏன் சொல்றாருன்னா, சட்டத்துல என்ன சொல்றதுன்னு தான் முக்கியம்.
ம். ம்.
Vijay Madanlal Chaudhary versus Union of India, அந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது landmark judgment for Prevention Money Laundering Act. அந்த பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டுடைய எல்லா நுணுக்கங்களும் சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்த ஒரு ஜட்மெண்ட்டா, லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டா இருக்கக்கூடியது Vijay Madanlal Chaudhary versus Union of India.
சரி.
அந்த சட்டத்துல ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல ஒரு சமயம் வந்து அக்விட்டல் ஆயிட்டாலோ இல்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டாலோ அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய Prevention of Money Laundering Act அதுல வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ப்ரொசீடிங்ஸ் இருக்க அது வந்து க்ளோஸ் ஆயிடும்.
ம். ம்.
அதனால மார்டின் அவர்கள் இப்போ டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ்க்கு போட்டிருக்கிறதுனால இடி விசாரிக்க கூடாது அப்படிங்கிற பெட்டிஷனை இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காரு.
இடி விசாரிக்க கூடாது.
அந்த பெட்டிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் அட்மிட் பண்ணிட்டு ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஸ்டே கொடுக்கறதுனால மட்டுமே, ஸ்டே கொடுத்ததுனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்தர் ரெஸ்பான்ஸ்க்கு இடி கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ வரக்கூடிய நாட்கள்ல இடி என்ன ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்னு பார்க்கணும் தாமரை. ஹவவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நீங்க கேட்டிருந்தீங்க இது செந்தில் பாலாஜி அவரோட கேஸ்க்கு இது பொருந்துமான்னு.
Very important point note, இப்போ மார்டின் அவரோட கேஸ் தான் சுப்ரீம் கோர்ட்ல ஃபர்ஸ்ட் போயிருக்கு.
ஆமா.
அப்போ வரக்கூடிய நாட்கள்ல இடியோட ரெஸ்பான்ஸ் என்ன, இந்த பெட்டிஷனுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, அதெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு தான் மற்ற பிஎம்எல்ஏ கேசஸ்க்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது அப்ளை ஆகுமா ஆகாதான்னு.
ஓகே
நீங்க பாத்தீங்கன்னா அதுல கேட்டிருக்கக்கூடிய அந்த பெட்டிஷன்ல கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ் ஆகப்பட்டது பர்டினன்ட் கொஷின் ஆஃப் லா. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியாத தருணத்துல பிஎம்எல்ஏ எப்படி கன்விக்ட் பண்ண முடியும், இல்ல அக்விட் பண்ண முடியும்? It is impossible.
Okay
அப்படின்றதுனால ப்ரெடிகேட் அஃபென்ஸை முதல்ல முடிக்கிறது தான் பாயிண்ட் நம்பர் 1. இல்லாட்டி section 44 of the Prevention of Money Laundering Act 2002 படி நீங்க கிளப் பண்ணலாம். ப்ரெடிகேட் அஃபென்ஸையும் ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுடைய அந்த ப்ரொசீடிங்ஸையும் கிளப் பண்ணி ஒரே கோர்ட்ல நடத்தலாம்.
ஓகே
அப்போ கிளப் பண்ற பவரை பாசிபிலிட்டி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சீக் பண்ற பவர் இருக்கு. செக்ஷன் 44 நீங்க எடுத்தீங்கன்னா தாமரை, கிளப்பிங் நடக்கணும். அதாவது ப்ரெடிகேட் அஃபென்ஸும் பிஎம்எல்ஏ அஃபென்ஸும் கிளப் பண்ணி ஒரே ட்ரையலா நடத்துறதுக்கான பவர்ஸும் இருக்கு.
இருக்கு.
அந்த பவர்ஸை வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா, இல்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடிகிற வரைக்கும் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இன்னொரு கோர்ட்லையும் Prevention of Money Laundering Act proceedings இன்னொரு கோர்ட்லையும் இருக்கிறதுனால இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது முடியணும் அப்படிங்கிற ஆர்டர்ஸ் வருமாங்கிறது it's a power of the Supreme Court. அதுதான் எல்லாரும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். விஜய் மதன்லால் சௌத்ரியில வந்து எந்த ஆர்டர்ல நடக்கணும்னு சொல்லலை. சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கன்ஃபியூஷனுக்கே இடம் இல்லை, அதான் லா ஆஃப் the லேண்டா இருந்திருக்கும்.
ஓகே. highlight.
அங்க விஜய் மதன்லால் சௌத்ரியில ஃபர்ஸ்ட் ப்ரெடிகேட் அஃபென்ஸை முடிங்க, அப்புறம் நீங்க பிஎம்எல்ஏக்கு வாங்கன்னு சொல்லல. விஜய் மதன்லால் சௌத்ரி என்ன சொல்றாங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து அக்விட்டல் ஆயிட்டா, இல்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல வந்து டிஸ்சார்ஜ் ஆயிட்டா Prevention of Money Laundering Act proceedings வந்து க்ளோஸ் ஆயிடும், அந்த ட்ரையல் நடக்காது அப்படிங்கிற அப்சர்வேஷன் தான் விஜய் மதன்லால் இருக்கு. எந்த ஆர்டர்ல ட்ரையல் நடத்தணும் அப்படிங்கிற அப்சர்வேஷனும் கிளாரிபிகேஷனும் விஜய் மதன்லால் சௌத்ரியில ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இல்லை. அதை நீங்க படிக்கும்பொழுது புரிஞ்சுக்கிறது என்ன, எப்போ வந்து பிஎம்எல்ஏ ப்ரொசீடிங்ஸ் இருக்காது, அக்விட்டலோ டிஸ்சார்ஜோ ஆயிட்டா அப்போ அங்க இருக்கக்கூடியதை படிச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னன்னு. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியணும், அதுக்கப்புறம் தான் ED Prevention Money Laundering Act proceedings முடியணுங்கிறத புரிஞ்சுக்கலாமே தவிர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா Prevention of Money Laundering Act 2002ல எந்த செக்ஷன்லயுமே ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் முடியணும், ரெண்டாவது வந்து பிஎம்எல்ஏ ப்ரொசீடிங்ஸ் முடியணும்.
இடி வரணும்.
ஆனா செக்ஷன் 44ல ரெண்டும் கம்பைன் பண்ணி நடத்தலாம், கிளப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிற செக்ஷன் இருக்கு. இப்போ இதுக்கான கிளாரிபிகேஷனையும் இதுக்கான லேண்ட்மார்க் அப்சர்வேஷனையும் சுப்ரீம் கோர்ட்ல இந்த வரக்கூடிய இந்த ஜட்மெண்ட் மார்டின் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த பெட்டிஷனை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே
இந்த ஜட்மெண்ட்டை பேஸ் பண்ணி அது லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக அமைஞ்சா லா ஆஃப் பிரசிடென்ஸை பேஸ் பண்ணி மற்ற கேஸ்க்கு இதை அப்ளை பண்ணி பெட்டிஷன்ஸ் போட வாய்ப்பு இருக்கு. அதனால வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் இந்த பெட்டிஷன் வந்து எப்படி வந்து சட்டத்தில் வந்து கன்சிடர் பண்றாங்க.
ஓகே
It's a power of the court to decide Thamarai. So we have to wait and watch.
okay sir, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த நீதிமன்ற வழக்குடைய விவரங்களை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியதுக்கு நன்றி சத்யா.
நன்றி தாமரை.